வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனிவரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞானதண்டாயுதபாணி சுவாமி கரோர. பழனி ஜமீன் விஜயகிரி சின் வே வேல சின்னோவையன் ஐயா அவர்கள் திருவாய்மூர் பழனி பிள்ளைத்தமிழ் என்ற மிக உயர்ந்த பாராயண நூலில் சப்பானி செங்கீரை பருவத்தில் இரண்டாவது பாடல், பழனி பிள்ளைத்தமிழில் ஆறாவது பாடலை நாம் இன்று பழனி பெருமான் பெருங்கருணையோடும் பேரருளோடும் பாராயணம் செய்ய உள்ளோம். முதல்ல இந்த பாடலை படிச்சிடலாம். பொன் தகடு உறிஞ்சிய மணிக்கலச நீர் கொண்டு புனலாட்டி உச்சி மோந்து புள்ளி வாய் அதரமும் உந்தி செவி நாசியில் புனல் ஏறிடாமல் ஊதி பற்றிய நிலப்பொட்டு நெற்றிமிசை இட்டழகு பாரித்த பட்டாடையால் பண்புடைய வீரம் புலர்த்தி நவமணியிட்ட பருமணி சுட்டி கட்டி நல் தமிழின் முனிபரவு முனி பரவு குருவென்று தாலாட்டி நறுவசம் பூரலூட்டி நறுவசம்பு ஊரல் ஊட்டி நற்றாயின் இளமுலை பால் அமுதம் ஊட்டி இள நல நிலவு போல் விளங்க சிற்றிடை செவிலியர் அழைத்து வகை கூறவே செங்கீரை ஆடியருளே. திருமருவு பழனிவளர் சிவகிரியின் முருகனே செங்கீரை ஆடியருளே. என்ன ஒரு அற்புதமான பாடல். பாடலை பதம் பிரிச்சு ஒரு பார்ப்போம். எப்படின்னா, பொன் தகடு உறிஞ்சிய மணிக்கலச நீர் கொண்டு புனலாட்டி உச்சி மோந்து புள்ளி வாய் அதரமும் உந்தி செவி நாசியில் புனல் ஏறிடாமல் ஊதி பற்றிய நிலப்பொட்டு நெற்றிமிசையிட்ட அழகு பாரித்த பட்டாடையால் பண்பு உரைய வீரம் புலர்த்தி நவமணியிட்ட பருமணி சுட்டி கட்டி நல் தமிழின் முனி பரவு குரு என்று தாலாட்டி நறு வசம்பு ஊரல் ஊட்டி நல் தாயின் இளமுலை பால் அமுதம் ஊட்டி இள நல நிலவு போல் விளங்க சிற்றிடை செவிலியர் அழைத்து வகை கூறவே செங்கீரையாடியருடே. திருமருவு பழனிவளர் சிவகிரியின் முருகனே செங்கீரை ஆடியருடே. எம்பெருமான செங்கீரை பருவத்திற்கு ஆட வருவதற்கு, செங்கீரை ஆட வருவதற்கு எப்படி அழைக்கிறார் பாருங்க. ஆஹா. பொன் தகட்டிலே மணிகள் பதித்த கலசத்திலே நீரெடுத்து அபிஷேகம் செய்து உச்சி மோந்து முத்தமிட்டு கொப்புள் காது மூக்கு ஆகியவற்றுக்குள் புனல் ஏறாமல் நீர் புகுந்து விடாதபடி ஊதி நெற்றி மிசை நிலப்பொட்டு இட்டு பட்டாடையால ஈரம் புலர்த்தி நவமணி பதித்த சுட்டி கட்டி நல்ல தமிழ் முனிவராகிய அகத்தியர் வழிபடும் குருவென்று கூறி தாளாட்டி. எந்த பிள்ளைக்கு கிடைக்கும்? ம் குருமுனி அகத்தியர் வழிபடும் குரு அப்படின்னு கூறி தாளாட்டி வசம்பு நீர் ஊட்டி தாய்ப்பால் ஊட்டி இளம் சந்திரன் போல விளங்க செவிலியர்கள் அழைத்து மகிழ்ச்சி கூறும்படி எல்லாம் வல்ல பழனிவேளே பழனியாண்டவா செங்கீரை ஆடியருளேன்னு கேட்கிறார். ஆஹா, என்ன அற்புதம்! இப்ப இந்த பாடலை இசை வடிவத்தோட எம்பெருமான் திருவடிக்கு காணிக்கையாக்கும். பொன் தகடு உறிஞ்சிய மணி கலச நீர் கொண்டு புனலாட்டி உச்சி மோந்து புள்ளிவாய் அதரமும் உந்தி செவி நாசியில் புனல் ஏறிடாமல் ஊதி பற்றிய நில பொட்டு நெற்றி மிசை இட்ட அழகு பாரித்த பட்டாடையால் பண்பு உறைய வீரம் புலர்த்தி நவமணி இட்ட பருமணி சுட்டி கட்டி நல் தமிழின் முனி பரவு குரு என்று தாலாட்டி நறு வசம்பு ஊரல் ஊட்டி நல் தாயின் இளமுலை பால் அமுதம் ஊட்டி இள நல நிலவு போல் விளங்கச் சிற்றிடை செவிலியர் அழைத்து வகை கூறவே செங்கீரையாடி அருளே திருமருவு பழனி வளர் சிவகிரியின் முருகனே செங்கீரை ஆடி அருளே செங்கீரை ஆடி அருளே. எல்லாம் வல்ல பழனி பெருமானே செங்கீரை ஆடி அருளே என்று எம்பெருமானை போற்றி வணங்கி துதித்து அவன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர. எல்லாம் வல்ல பழனிவேலுக்கு அரோர முருகாச்சலம்.